இல்லை ஆக்காங்கட்ட கூவா மாப்பிள்ளைல, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி நாம வீடியோ யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாரும் தெரிஞ்ச நம்ம elagayu family, இளவரசன் தங்கமயில் ஃபேமிலி, நம்ம இளவரசன் காயத்ரி பற்றி தான் பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், பார்த்தா நான் பேசுகிறேன்னு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நீங்கள் கூட நினைக்கலாம், என்னடா உனக்கு ஒரு வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் இளவரசன் ஃபேமிலி இளவரசன் காயத்ரியை பற்றியே பேசுகிறீ, தங்கச்சியை பற்றியே பேசுகிறீ ஏன்னு சொல்லி கேட்குறீங்க. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த நேரத்தில் நான் அவங்கள பற்றி பேசலை அப்படின்னா அவங்க உண்மையாகவே கணவன் மனைவி ரெண்டு பேருமே உண்மையாகவே பிரிஞ்சிருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சனை அவங்க பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. அதாவது நான் கூட தங்கச்சி சொல்லும்போது கூட நினைக்கல அவருக்கு வந்து ஒரு பொண்ணு கூட தொடர்பு இருக்குது அப்படின்ட்டு. பட் இப்போ ஆதாரத்தோட தங்கச்சி வந்து இப்போ அதை காமிச்சிருச்சு, பார்த்துருச்சு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவரோட வாட்ஸ்அப்பில் ஒரு பொ ஒரு பொண்ணு மெசேஜ் பண்ணியிருக்காங்க, இளவரசன் நீ இல்லாமல் நான் இருக்க மாட்டேன், நீ எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்கு போல்க. இப்போ அந்த இஷ்யூ போய்கிட்டு இருக்கு வீட்டில். நாங்கள் இளவரசனே உங்க ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இளவரசனே நீங்கள் வந்து முதல்ல உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிட்டீங்க தொலைச்சிட்டீங்க தொலைச்சி ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்கு காரணம் யாருன்னா நீங்கள் மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. உங்களை நான் தான் குறை சொல்லுவேன், நான் இல்லை உலகமே குறை சொல்லுது, உங்கள் சப்ஸ்கிரைபர் உங்கள் அன்பு சொந்தங்களே குறை சொல்கிறாங்க. அந்தளவு நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா அழகான மனைவி, என் தங்கச்சி காயத்ரிக்கு என்ன குறை? அழகான மனைவி, உங்கள் கூட குடித்தாலும் வச்சாலும் அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங் போய்கிட்டு இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி வேலை பண்ணலாமா? ஆ ஒரு பொண்ணு கூட, அதாவது கல்யாணம் முடிஞ்சு ஒரு ஒய்ஃப் இருக்கும்போது இந்த மாதிரி வந்து ஒரு பொண்ணு கூட வந்து நீங்கள் வந்து பேசிட்டு வச்சுட்டு இருந்தீங்கன்னா எந்த பொண்ணு சம்மதிப்பாங்க? எந்த பொண்ணும் சம்மதிக்க மாட்டாங்க. புருஷன் குடித்தா கூட ஏற்றுக்கிடுவாங்க, புருஷன் அடித்தா கூட ஏற்றுக்கிடுவாங்க, நம்மளை நாலு பேர் கூட திட்டினா கூடங்க சரி நம்ம புருஷன் தானே திட்டிட்டு போகிறோன்னு விட்டுருவாங்க. ஆனால் எந்த பொண்ணும் தான் மனைவி இருக்கும்போது இன்னொரு பொண்ணுகிட்ட பேசுகிறதோ வைக்க வைக்கிறதோ அந்த மாதிரி இருந்தால் எந்த பொண்ணும் ஏற்றுக்க மாட்டாங்க. அது நம்ம தமிழ்நாட்டு பொண்ணு ஏற்றுக்கவே மாட்டாங்க. அதுதான் நம்ம தமிழ்நாட்டு கலாச்சாரம். நீங்கள் இளவரசனே தயவு செய்து சொல்கிறேன், குழந்தை ஆதிக்குட்டிக்கு பாருங்கள், ஆதிக்குட்டி இருக்குது, அழகான மனைவி இருக்குது, இதை விட உங்களுக்கு வேறு யாருங்க வேணும்? எதுக்கு இளவரசன் இந்த மாதிரி பண்ணுறீங்க? ஆ எத்தனை வாட்டி நானும் உங்களுக்கு சொல்லி சொல்லி நானும் உங்களுக்கு வீடியோ போடுறது, திருந்துவீங்க திருந்துவீங்க திருந்துவீங்கன்னு. ஃபோன் போட்டால் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிங்க. ஆ ஃபோன் போட்டால் எனக்கு சத்தம் போடும் அப்படின்ட்டு. இனிமேல் நான் ஊருக்கு தான் வரப்போகிறேன், நிஜமாக சொல்கிறேன். நான் உங்கள் ஊருக்கு வந்துடுவேன். வந்தால் தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இல்லை தங்கச்சிம்மா வந்து இப்படியே அழுதுகிட்டு ரொம்ப வேதனையாக இருக்குமே சொல்கிறேன். நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க இளவரசனே, ரொம்ப ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. முதல்ல அந்த பொண்ணுகிட்ட பேச விட்டுருங்க. நீங்கள் அந்த ஃப்ரெண்டாக பேசுறீங்க, எதை பேசுறீங்க எனக்கு தெரியாது. பட் அந்த கமாண்டை பார்க்கும்போது, அந்த பொண்ணை வாட்ஸ்அப்பில் அந்த பிள்ளை எழுதியிருக்கிற மெசேஜை பார்க்கும்போது கொஞ்சம் சங்கடமாக இருக்குது, டவுட்டாகவே இருக்குது. நீங்கள் இனிமேல் வந்து ஒழுங்காக இருங்க. தங்கச்சிமா, நீ இப்போ ஒரு மருந்து வாங்கி கொடுத்துருக்க பாரு, கரெக்டான வேலை பார்த்துருக்க. முதல்ல அந்த மருந்தை கலக்கி அவருக்கு கொடு, அப்போ தான் அவர் திருந்துவார். இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டார். லாஸ்ட்டாக ஒரு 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 மன்னிப்பு கொடுப்போம். லாஸ்ட்டாக இனிமேல் தப்பு பண்ண மாட்டாருங்கிற ஒரு சர்டிஃபிகேட்டோட இனிமேல் வந்து இதான் லாஸ்ட்டு ஃபஸ்ட்டுங்கிற மாதிரி நம்ம பண்ணிக்கிடுவோம். நீ எதுவும் நினைக்காத. இளவரசனை திருந்து வாழுங்க. ஏன் நான் சொல்ல மாட்டேன், திருந்தி வாழுங்க. குழந்தை இருக்குது, அழகான மனைவி இருக்குது, வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன், பார்த்துக்கோங்க. ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சி நான் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி அந்த பெல்லை அமைக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.